வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சுவையில் ஈஸியாக செய்யக்கூடிய வடுமாங்காய் ஊறுகாய் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வடுமாங்காய் ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அது என்னென்னு பார்க்கலாம். வடுமாங்காய் வந்து சின்ன சின்னதாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துலேயுமே வந்து காம்பு வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து அமுங்காமல் நல்லா கல் மாதிரி இருக்கணும். இது மூணு இருந்ததுன்னா ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கும் மாங்காய். இப்போ இது வந்து எப்படி ஊறுகாய் போடலாங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து வடுமாங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கணுங்க. தொடச்சி எடுத்ததுக்கு பிறகு இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கு பிறகு ரெண்டு ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துக்கணுங்க. விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது மிக்ஸ் பண்ணி இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ பொடி பண்ணதுக்கு பிறகு இப்போ நம்ம வந்து உப்பு போட்டு குலுக்கி வச்சுருக்கோம் இல்லையா மாவடு, அது கூட இப்போ என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்க்க போகிறோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கனாக்கா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கு பிறகு பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க இந்த கடுகையும் வந்து அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டோம். அடுத்த நாள் காலையில் நம்ம பார்க்குறப்ப அதுலேருந்து தண்ணி வந்திருக்கும், உப்பு தண்ணி வந்து இருக்கும். அதை எடுத்து கீழே ஊற்றிடக்கூடாது. அதோட நல்லா குலுக்கி குலுக்கி ஒரு ஒரு வாரம் எடுத்து வச்சோன்னு பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாங்காய் வந்து அந்த உப்பு மிளகாய் தூள் எல்லாத்துலேயும் ஊறி செம்ம அருமையாக இருக்குங்க. சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவடு பார்த்திங்கனாக்க சாம்பார் சாதம், ரச சாதம், தண்ணி சாதம் எல்லாத்தையுமே வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கும். காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடுகு வந்து இதில் வறுத்து சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் விளக்கெண்ணெய் வந்து அதில் வந்து பச்சையாக சேர்த்துருக்கோம். எல்லாமே வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணதுனால ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்குங்க. இதுக்கு தாளிப்பெல்லாம் தேவையே கிடையாது. அப்படியே நம்ம எடுத்து வச்சு நம்ம வந்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வடுமாங்காய் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதனால் கிடைக்கிறப்ப நீங்கள் வாங்கி ஊறுகாய் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரையும் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.